ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம். நாம் அனைவரும் கொண்டாடும் முக்கியமான பண்டிகைகளுள் மகா சிவராத்திரியும் ஒன்று. இன்றைய தினம் மகா சிவராத்திரி என்றால் என்ன, அது என்று வருகிறது, எப்படி கொண்டாட வேண்டும், அதனால் கிடைக்கும் பாக்கியங்கள் என்ன என்பதை பார்க்க போகிறோம். இந்த வருடம் மகா சிவராத்திரி வரும் நாள் 4/3/2019 ஆகும். பொதுவாக கிருஷ்ணபட்ச சதுர்தசிக்கு மாத சிவராத்திரி என்றும் மாசி மாத சிவராத்திரி மகா சிவராத்திரி என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது பார்வதி தேவி இரவு முழுவதும் கைலாயத்தில் சிவனை பூஜித்த திருநாளே மகா சிவராத்திரி என்றும், திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடியும் காணாத அருட்பெரும் ஜோதி திருவண்ணாமலையில் பேரொளி பிழம்பாக தோன்றிய தினமே சிவராத்திரி என்றும் பிரம்மா கந்தபுராணத்தில் அரியும் யானும் முன்தேடும் அவ்வனர் கிரி அனல கிரியெனும்படி நின்றதால் அவ்வொளி கிளர்ந்த இரவதே சிவராத்திரி ஆயினது என கூறியுள்ளார். மேலும் உமாதேவி தன் திருக்கரங்களால் பரமேஸ்வரனின் திருக்கண்களை மூடிய குற்றம் தீர ஆகம விதிப்படி சிவபெருமானை 4 ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபட்ட தினமே சிவராத்திரி என்றும், தேவரும் அசுரரும் பாற்கடல் கடைந்த பொழுது தோன்றிய ஆலகால விஷத்தை சிவன் உண்டு அதை தன் கழுத்திலேயே நிறுத்திய ராத்திரியே சிவராத்திரி. அன்று தேவர்கள் சிவனை பூஜை செய்தது போலவே நாமும் பூஜை செய்து நல்ல நிலை பெற வேண்டுமென ஞான நூல்கள் கூறுகின்றன. இப்படி பல மகிமைகள் வாய்ந்த சிவராத்திரியின் பெருமையை சொல்லி மாளாது. மேலும் சிவராத்திரியின் மகிமையை பற்றி கூறும் பொழுது மற்றும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் உள்ளது. ஒரு வில்வ மரத்தடையில் சிவராத்திரி அன்று சிவன் பார்வதி இருவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த பொழுது அந்த மரத்தில் இருந்த குரங்கு ஒன்று தூங்காமல் விழித்து கொண்டிருந்தது. தூக்கம் வராத குரங்கு வில்வ இலைகளை பறித்து சிவன் மேலும் பார்வதி மேலும் வீசியபடி இருந்தது. சிவராத்திரியில் 4 காலங்களிலும் தூங்காமல் குரங்கு வீசிய வில்வ இலைகளை ஏற்று சிவபெருமான் அந்த குரங்கை முசுகுந்த சக்கரவர்த்தியாய் பிறக்க ஆசிர்வதித்தார். அருள் பெற்ற குரங்கும் சிவராத்திரியில் பூஜை செய்து தான் பெற்ற பாக்கியத்தை உலகம் அறியும் பொருட்டு முசுகுந்த மன்னனாக தான் வாழும் காலத்திலும் குரங்கு முகத்துடனே இருக்க வேண்டும் என வரம் கேட்க சிவபெருமானும் அப்படியே அருள் புரிந்தார். அப்படியே அந்த குரங்கு முசுகுந்தனாக பிறந்து சோழர் கால குல புகழையும் இந்திர உலகிலும் பரவும்படி ஆட்சி புரிந்ததை நமக்கு சிலப்பதிகாரம், மணிமேகலை, கலிங்கத்து பரணி முதலான நூல்கள் காட்டுவதால் சிவராத்திரியின் விரத மேன்மையை நாம் அறியலாம். இப்படி ஏகப்பட்ட வரலாறுகள் உள்ளன. சூரியன், முருகன், யமன், மன்மதன், இந்திரன், அக்னி, சந்திரன் மற்றும் குபேரன் முதலியோர் சிவராத்திரி விரதத்தை இருந்து பேறு பெற்றவர்கள் முக்கியமான சிலர். மேலும் இந்த விரத முறையை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். காலையில் நீராடி தூய்மையான ஆடை அணிந்து சிவபெருமானை நோக்கி, சிவபெருமானே, இன்று நான் சிவராத்திரி விரதம் இருக்க விரும்புகிறேன். அதற்குகந்த மனநிலையையும் சூழ்நிலையும் தந்து அருள்வாயாக. மேலும் ஆசை, கோபம் மற்றும் மோகம் போன்ற விரோதிகளால் நான் துன்பப்படாமல் இருக்க அனுகிரகம் செய்யுங்கள் என்று வேண்டி விரதத்தை துவக்க வேண்டும். பகல் முழுவதும் ஜபம், தியானம், நாம சங்கீர்த்தனம், சிவபெருமானை குறித்த ஸ்லோகங்கள் என கூற வேண்டும். பின்னர் பூஜை அறையில் சிவபெருமான் படத்தையோ அல்லது சிவலிங்கத்தையோ நன்கு அலங்காரம் செய்ய வேண்டும். 4 காலமும் பூஜை செய்ய வேண்டும். வலம்புரி சங்கால் அபிஷேகம் செய்து வில்வ இலையில் அர்ச்சிப்பது மிகவும் விசேஷம். ஒரு ஜாமம் என்பது 3 மணி நேரம் ஆகும். அதாவது 4 காலம் அல்லது 4 ஜாமம் என்பது மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை உள்ள நேரமாகும். மேலும் இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரை லிங்கோத்பவ காலம் எனப்படும். லிங்கோத்பவ காலம் என்பது விஷ்ணுவும் பிரம்மனும் அடிமுடி தேடி சென்ற பொழுது ஜோதி பிழம்பாக நின்ற நேரமாகும். இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் லிங்கோத்பவ நேரத்திலாவது கண்டிப்பாக கண்விழித்து பூஜை செய்ய வேண்டும். சிவன் கோவில் சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. மகா சிவராத்திரி அன்று இரவு கண்விழித்தல் என்பது சாஸ்திர விரோதம் இல்லாத சம்பிரதாயம் ஆகும். கண்விழித்து சிவன் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால் புண்ணியம் அதிகம் வரும் என்பதாலேயே கண்விழிக்க சொல்லியுள்ளது. அந்த புண்ணிய தினத்தில் இரவு தூங்காமல் பகவானை பற்றிய நினைவுடன் அவனை பற்றிய நாமங்களையே உச்சரித்து கொண்டும் நினைத்து கொண்டும் இருக்க வேண்டும் என்பது தாத்பரியம். மேலும் பகவானை பற்றிய சிந்தனை இல்லாமல் கண் மட்டும் விழித்திருந்து அனாவசிய பேச்சு, படம் பார்ப்பது, மற்ற பொழுதுபோக்குகள் என்று பொழுதை கழித்தால் பாவம்தான் வரும் எனவும் புராணங்கள் வலியுறுத்தியுள்ளன. இனி சிவராத்திரி விரதம் இருப்பதால் நமக்கு கிடைக்கும் பாக்கியங்கள் என்ன என்ன பார்ப்போம். சிவராத்திரி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் 21 தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும் என்கின்றன புராணங்கள்.
மேலும் நாம் பூமி தானம், தங்க தானம், கோடிக்கணக்கான பசுக்களை தானம் செய்வது முதலியன செய்தாலும், புராணங்களில் சொல்லப்பட்ட மற்றைய பல விரதங்களை நெடுங்காலம் கடைபிடித்தாலும், 100 அஸ்வமேத யாகம் செய்தாலும், பலமுறை கங்கா ஸ்நானம் செய்தாலும் ஒரு மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பதற்கு ஈடாகாது என புராணங்கள் வலியுறுத்துகின்றன. மகா சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு நற்கதி கிடைப்பதுடன் இந்த பூத உடல் மடிந்த பின் சொர்க்கத்தையும் இறைவன் அளிப்பான் என்பதே தத்துவம். மேலும் 24 வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள் என்றும், 21 தலைமுறைக்கும் நற்கதி அடைந்து முக்தியை அடைவது உறுதியும் என்கின்றன புராணங்கள். எனவே நாம் அனைவரும் சகல செல்வங்களும் நன்மையும் பெற்று நலமுடன் வாழ மகா சிவராத்திரி விரதமிருந்து நன்மை அடைவோமாக. நன்றி, வணக்கம்.